அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வாரம் நாம பார்க்கக்கூடிய கேள்விகள் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து மின்காந்த அலைகள், அதாவது Class XII சிலபஸ்ல 12ஆம் வகுப்பு, ஆங்கிலத்தில் Electromagnetic Waves அப்படிங்கிற சாப்டர்ல இருந்து பார்க்க போகிறோம். முதல் கணக்கு வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் சார் அப்படின்னு பார்த்தா, ஒரு மின்காந்த அலையின் செறிவுக்கு மின்புலம் மற்றும் காந்தப்புலம் இவை ரெண்டுமே பங்களிக்கின்றது. அது நமக்கு தெரியும். இது ரெண்டு சேர்ந்ததுதான் மின்காந்த அலைகளாக உருவாகிறது. மின்புலம் ஆகியவற்றின் பங்களிப்புகளுக்கு இடையிலான விகிதம் எவ்வளவு இருக்கும்? இல்ல சி என்பது நமக்கு தெரியும். மின்காந்த அலைகள் அப்படி சொன்னாலும் சரிதான், ஒளியின் திசை வேகம்னு கூட சில நேரங்கள்ல நாம் சொல்வதுண்டு. சி என்பது மின்காந்த அலைகளின் வேகம். அந்த விகிதம் என்னலாம் சார்? 1:C யா, இல்லது 1:C ஸ்கொயரா? அப்படியே மாறுதலாக காந்தப்புலத்துக்கு 1, சி மின்புலத்துக்கு 1, அந்த மாதிரியா, C:1, இல்லை நாலாவது 1:1. இந்த மாதிரி எது சரியான விடை அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி NEET தேர்வில் 2020ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. முதலே சொன்னேன், இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வந்து மின்காந்த அலைகள். ஆனால் இதுக்குள்ள பயன்படுத்தக்கூடிய சமன்பாடுகள்லாம் வெவ்வேறு பாடங்களில் உள்ளன. இப்ப எல்லாமே நம்ம தரவை படிச்சு எல்லாமே ஞாபகத்தில் வச்சுக்கிட்டா தான் இந்த கேள்வியை நம்ம சால்வ் பண்ண முடியும். ஸோ மின்புலத்தின் ஆற்றல் UE, எது சார் இ போட்டிருக்கு? மின்புலம் எலக்ட்ரிக் ஃபீல்டு அதுக்காக போட்டிருக்கு. You suffix இ எவ்வளவு அப்படின்னு சொன்னா 1/2, அதாவது 1/2 into epsilon naught into E naught square. இந்த சமன்பாடு வந்து நிலை மின்னியல் அப்படிங்கிறதுல, அதாவது மின்தேக்கியினுடைய ஆற்றலை பற்றி சொல்லும்போது ஹாஃப் சி வி ஸ்கொயர் சொல்லுவோம் இல்லையா, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி இதை கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? UE is equal to 1/2 into epsilon naught into E naught square. இதெல்லாம் என்னது சார்? அது அப்புறமா பார்ப்போம், எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். இது வந்து நிலை மின்னியல் பாடத்துல உள்ளது. அதே மாதிரி காந்த புலத்தின் ஆற்றல் you suffix B, ஏன்னா பினாலே காந்த புலம் தான் தெரியும். ஈனா எலக்ட்ரிக் ஃபீல்டு, பினா காந்த புலம், மின்புலம் காந்த புலம். So B naught square divided by 2 into mu naught. இது வந்து மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டமும் அப்படிங்கிற ஒரு பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமன்பாடு. இது தவிர இந்த பாடத்துல, அதாவது மின்காந்த அலைகள் என்று சொல்லக்கூடிய இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுல வந்து மின்புலம் காந்த புலத்துக்கு இடையிலான சமன்பாடு வந்து பார்த்துருக்கிறோம். E naught is equal to CB naught. E naught is equal to C into B naught. சரி சார், இதெல்லாம் என்னது? UEனா அங்கே எழுதியிருக்கு மின்புலத்தின் ஆற்றல், UB எழுதியிருக்காங்க. இதெல்லாம் என்ன தெரியும்? எப்சலான் not காற்றின் விடுதிறன், மியூ நாட் காற்றின் உட்புகுதிறன், சி மின்காந்த அலைகளின் வேகம் அது மேலே கொடுத்திருக்காங்க, E naught மின்புலத்தின் வீச்சு, B naught காந்த புலத்தின் வீச்சு. இதை வைத்துக் கொண்டு அடுத்தது ரேஷியோ விகிதத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி சார்?
இப்போ போன ஸ்லைட்ல என்ன பார்த்தோம்? U suffix E, அதாவது மின்புலத்தின் ஆற்றல் 1/2 into epsilon naught into E square. That is equal to 1/2 into epsilon naught into E நாட்டுக்கு பதிலாக C into B naught ஒரு ஈக்குவேஷன் பார்த்தோம், போன ஸ்லைட்ல தான் பார்த்தோம். அப்ப அதை சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? C into B naught, இந்த ஸ்கொயர் இருக்கு, நல்லா ஸ்கொயர் போட்டுடலாம். ஓகேயா? அப்ப it is UE is equal to 1/2 into epsilon naught, இந்த ஸ்கொயரை வந்து பிராக்கெட்டுக்குள்ள போனா ரெண்டுக்குமே வரும் இல்லையா? C square into B naught square. Okay, so it is UE is equal to 1/2 into epsilon naught into B naught square into, sorry, C square போடல, போடுவோம் சரியா? B naught square into C square பதிலாக என்ன செய்யறோம்? நமக்கு ஒரு ஈக்குவேஷன் தெரியும், அதுவும் இந்த மின்காந்த அலைகள்ங்கிற பாடத்துல தான் படிச்சோம். C is equal to 1 divided by root of mu naught epsilon naught. 1 divided by root of mu naught epsilon naught. அப்ப B square is equal to, அப்ப C square என்ன வரும்? 1 by root இல்லாம வரும், அதானே mu naught epsilon naught. So that is UE is equal to, அப்போ இங்க mu naught epsilon naught போட்டாச்சு, மேல ஒரு எப்சிலான் naught இருக்குது, கீழே ஒரு எப்சிலான் naught இருக்குது, ரெண்டையும் அடித்து விடலாம். அப்ப பாக்கி என்ன சார் இருக்கு? எப்சிலான் naught இருக்குது, சாரி எப்சிலான் naught அடிச்சிட்டோம், b square இருக்குது, b square போட்டாச்சு. அப்புறம் 1/2 இருக்கு, அந்த 2வும் போட்டாச்சு. இந்த எப்சிலான் naught அடிபட்டு போச்சு, மியூ naught மட்டும் இருக்குது, மியூ naught. அப்போ UE is equal to B square into 2 mu naught. அப்போ என்ன சார் இது? போன ஸ்லைட்ல பார்த்தோம், இதனுடைய மதிப்பு தான் என்னது? UB. என்ன சார் தெரியுது இதுல இருந்து? UEயும் UBயும் சமம். UE is equal to UB. அப்போ ஒரு மின்காந்த அலையில வந்து மின்புலமும் காந்தப்புலமும் சமமாகத்தான் என்ன செய்து ஆற்றல்களை பங்களிக்கிறது. ஆக மின்காந்த அலையின் ஆற்றல் மின் மற்றும் காந்தப்புலங்களில் சமமாக பகிரப்படுகிறது. அப்படின்னா பங்களிப்புகளுக்கு இடையிலான விகிதம் என்ன? சமம்னா என்ன அர்த்தம்? 1:1. ஆக நமக்கு கொடுக்கப்பட்ட 4 தெரிவுகளில், 4 ஆப்ஷன்களில் நாலாவது option answer 4 is right answer. நம்ம ஸோ இந்த கேள்வி நம்ம இப்ப பார்த்திருக்கிறோம். இதே மாதிரி இந்த வாரத்துல இன்னும் 5 கேள்விகள் இதே மின்காந்த அலைகள் அப்படிங்கிற பாடத்துல நாம பார்க்கலாம். சரியா? அடுத்த காணொளி காணும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.